குருமணி நீலம் கை கோமேதகம் நகர்கூர்வையினும் திருநகை முத்துக்கனிவாய் பவளம் சிறந்த வள்ளி மரகதநாமம் திருமேனியும் பச்சை மாணிக்கமே. தோராத வட்டம் முக்கோணம் ஷட்கோணம் துலங்கும் வட்டத்து ஈராதிரல் இட்டு ரீங்காரம் உள்ளிட்டது நடுவே ஆராதனை செய்து அர்ச்சித்து பூஜித்து அடிபணிந்தால் வாராதிரால் அல்லவோல ஞான வாராகிமே. மெய் சிரத்தார் பணியார் மனம் காயம் மிக வெகுண்டு கை சிரத்தே ஏந்தி புலாலினம் நாரக் கடித்துதறி வச்சி தந்த முகப்பணியால் குத்தி வாய் கடித்து பச்சிரத்தம் குடிப்பாளே வாராகி பகைமறையே. படிக்கும் பெரும் புகழ் பஞ்சமி அன்பர் பகைமை தம்மை அடிக்கும் இரும்பு தடிகள் கொண்டு பேய்கள் அவர் குருதி குடிக்கும் குடார் கொண்டு தோள்மாலையிட்டு குலாவி மன்றே நடிக்கும் வாராகி 14 உலகம் நடுங்கிடவே. நடுங்காவகை அன்பர் நெஞ்சினில் பூக்கவர் நன்னலரை கொடுங்காலி உண்ண கொடுக்கும் குருதிகள் கொப்பளித்திட்டு திடும்கார் பகோ பார கொங்கை மீதே இரத்த திலகமிடும் தொடும்கார் மனோன்மணி வாராகி நீலி தொழிலிது வேவை குலமன்ன தின் தோளால் வாராகி தன் மெய்யன்பரை நோய்க்குளம் என்னும் இடும்பு செய்தார் தலை நோய் தெளித்து பெய்க்குளம் உண்ண பலிக்கொண்டு போட்டு பிணக்குடலை நாய்க்குளம் கவ்வ கொடுப்பாள் வாராகியன் நாராயணியே. நாசப்படுவர் நடுங்கப்படுவர் நமன் கயிற்றால் வீசப்படுவர் வினையும் படுவர் இம்மேதினியோர் எசப்படுவர் இழுக்கம் படுவர் என் ஏழை நெஞ்சே வாசப்பூ மலர் தேனால் வாராகிதன் வாழ்த்திலரே. வரும் பகை வாழை புவனை திரிபுரை இம்மூன்றும் வையகத்தில் காலையும் மாலையும் உச்சியும் ஆக எக்காலத்துமே ஆலயம் எய்தி வாராகிதன் பாதத்தில் அன்பில் உன்னி மாலையன் தேவர் முதலான பேர்களும் வாழ்த்துவரே. வருந்தி பகை தீர்த்தென்னோடறியாமல் வானகச் சிரித்து புறம் எரித்தோன் வாமக தேவியங்கள் கருத்தினில் பயிலும் வாராகியின் பஞ்சமி கண் சிவந்தால் பருத்தி பொதுக்கிட தீப்பொறி காணும் பகைவர்த்தமையே. பாப்பட்டதோ செந்தமிழ் பாவனரின் மலர்பாதம் தன்னில் பூப்பட்டதும் பொறிப்பட்டதோ நின்னையே புகழ்ந்து கூப்பிட்டதும் செவி கேட்கலை அண்ட கோலகம் மட்டும் தீப்பட்டதோ பட்டதோ வினையெழுந்தார் தெருவெங்குமே. எங்கும் எரிய கிரிகள் பொடிபட எம் பகைமர் அங்கம் பிளந்திட விண்மம் கிழித்திட ஆர்த்தெழுந்து பொங்கும் கடல்கள் சுவட்டிட சூலத்தை போகவிட்டு சிங்கத்தின் மீது வருவாள் வாராகியன் சிவசக்தியே. சக்தி கௌரி மகமாயி ஆயி என் சத்துருவை குத்திரண குடலை பிடுங்கி குழாவி நின்ற இத்திசை எங்கும் நடுங்க கிரிகள் பிடிபடவே நித்தம் நடித்து வருவாள் வாராகியன் நெஞ்சகத்தே. நெஞ்சகம் தன்னில் நிறைந்து நிற்கின்றவள் நிற்குணகதி நஞ்சனி கண்டத்தி நாராயணிதனை நம்புவதற்கு வஞ்சனை பண்ணி மதியாத பெயரை வாழ்நாளை உண்ண கொஞ்சி நடந்து வருவாள் வாராகி எனும் குலதெய்வமே. மதுமாமி சந்தனை தின்பாள் இவள் என்று மாமறையோர் அதுவே உதாசீனம் செய்திடுவார். அந்த அற்பர்கள் கதிர்வாய் அடைத்திட உள்ளம் கலங்கடித்து விதிர்வாளில் வெட்டி எறிவாள் வாராகியனும் மெய்தெய்வமே. மெய்யும் கிளியும் என தொண்டர்கள் போற்றும் அரிய பச்சையும் மெய்யும் கருணையும் வழிந்தோடுகின்ற விழிமலர் கையும் பிரம்பும் கபாலமும் சூலமும் கண்ணெதிரே வையகம் துதிக்க வருவாள் வாராகினர் மற்கொலையே. தாளும் மனமும் தலையும் குலையத் தரியிலர்கள் மாறும் படிக்கும் வரம் தருவாய் உன்னை வாழ்த்தும் அன்பவர்க்கு கோளும் பகையும் குறியார்கள் வெற்றி குறித்த சங்கமும் வாளும் கட்கமும் சூலமும் ஏந்தி வரும் துணையே வரும் துணை என்றே வாராகி என் அன்னையை வாழ்த்தி நிதம் பொருந்தும் தகமையை பூணாதவர் புல உடலை பருந்தும் கழுகும் வெம்பூதமும் வெய்ய பிசாசுகளும் விருந்துண்ணப்பட்டு கிடப்பர் கண்டீர் உடல் வேறுபற்றே. வேறார்க்கும் நெஞ்சம் வினையும் வெவ்வேறு வெகுண்டு உடலும் கூறார்க்கும் நெஞ்சத்தில் ஆன நெஞ்சத்தில் செந்நிறமான குருதி பொங்கும் சோரார்க்கும் குங்கும கொங்கையில் பூசும் திலகமிடும் மாறார்க்கு நேமிப்படையால் பழையதவர்க்கே. கோடகச்சீரடி பஞ்சமி அன்பர் பகமை தம்மை ஓடவிட்டே கை உலக்கை கொண்டு உதிரமெல்லாம் ஏற்றி உதிரமெல்லாம் கோடகத்திட்டு வடித்து கொடுத்து குடிக்கும் ஊற்றி குடிக்கும் ஆடக கும்ப எங்கள் கொங்கையால் எங்கள் அம்பிகையே. தாளும் தாமக்குழலும் குலையும் பொன்னோலையும் தாமரை பூஞ்சேமக்கழலும் துதிக்க வந்தோர்க்கு ஜெகமதனில் ஆதிவாராகி தந்து தீமை பாவத்தை கெடுத்தாண்டு கொள்வாள் சிவசக்தியே. ஆராகிலும் நமக்கு வினை செய்யின் அவர் உடலும் கூறாகும் வாளுக்கும் சிறையிடுவாள். கொன்றை சேர்க்கும் திரிபுரையால் வாராகி வந்து குடியிருந்து என்னை வாழ்விக்கவே தரிப்பாள் கலப்பை என் அம்மை என் வாராகி என் சத்துருவை பொறிப்பாள் பொறியில செந்தீயில் இட்டு பொறித்த தலை நெரிப்பாள் தலை மண்டை மூளையை தின்று பின் நட்டுடை உரிப்பாள் படுக்கை விரிப்பாள் சுக்காக உலர்த்துவளே. ஊராகிலும் உடன் நாடாகிலும்.